உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
என் பேர் எம்ஐடி ஆர் வேல்முருகன், பொதுச் செயலாளர் கலாம் காமராஜர் கக்கன் அறக்கட்டளை, மாநில துணைத் தலைவர் நேதாஜி இளைஞர் முன்னேற்றப்படை மற்றும் வணிக சங்கங்களில் ப பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட என்னோட வயசு ஐம்பத்தொம்போது. என்னோட பதினேழு வயசுலேருந்து பொது வாழ்க்கையில் கலந்துக்கிட்டு இருக்கேன்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா திரு அஜித் குமார் அவர்கள் வந்து மரணம் வந்து ரொம்ப சர்ச்சை இருக்கு.
ம் அதாவது தமிழகத்திலேயே லாக்அப் மரணம் வந்து ரொம்ப அதிர்ச்சி அளித்தது வந்து பொதுமக்களுக்கு வந்து ஜெயகாஜ் பினிக்ஸ் சாத்தான்குளத்தில்.
ஸோ நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஒன்றுமே இல்லாத விஷயம். கடையை திறந்து வச்சாங்கன்னு ஒரு சின்ன வாக்குவாதத்தில் விடிய விடிய அடித்து துடிக்க துடிக்க கொண்டாங்க. அது வந்து உலகம் முழுக்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய கொந்தளிப்பாச்சு. அதுலேருந்து ஒரு மீண்டு ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. இடையில கொஞ்சம் லாக்அப் மரணங்கள்லாம் நடந்தது. இப்போ வந்து இப்போ வந்து அஜித் அஜித் கொலை வந்து இப்போ இன்னைக்கு த தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, சென்னையில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க பரவலாக பேசப்படுகின்றது. இந்த இந்த த இந்த தம்பி மேலே எந்த குற்றச்சாட்டும் கிடையாது, ஒரு துளி குற்றச்சாட்டு கூட கிடையாது. சின்ன ஒரு அடிதடி கேஸ் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதில்லை, எந்த விசாரணைக்கும் போனதில்லை. ஆனால் இப்போ ஒரு பெண்மணி க கம்ப்ளைண்ட் கொடுத்ததை வச்சு இப்போ கா இப்போ போலீஸில் வந்து இப்போ அப்படி பண்ணிருக்காங்க. அந்த பெண்மணியோட ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டால் அந்த பெண்மணிக்கு மேலே நூற்றுக்கணக்கான மோசடி கம்ப்ளைண்ட்லாம் இருக்குது. அவள் கொஞ்சம் கூட நல்லவா கிடையாது, தனி மனித ஒழுக்கமும் கிடையாது. ஒழுக்கம் கெட்ட பெண்மணியோட கம்ப்ளைண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு தனிப்படை எப்படி அமைச்சாங்கன்னு எங்களுக்கெல்லாம் வியப்பாகுது. தனிப்படைன்னு தனிப்படைன்னு வச்சாச்சுன்னா ஒரு நூறு பவுன், இரநூறு பவுன், முந்நூறு பவுன் நகை காணாமல் போச்சுன்னா தனிப்படை அமைப்பாங்க. என்ன ஒரு கொலை கொலை சம்பவத்துக்கு தனிப்படை அமைப்பாங்க. இல்லைன்னா சம்பந்தப்பட்டவங்க அதாவது வெளி மாநிலமோ வெளி மாவட்டமோ வெளிநாடோ எஸ்கேப் ஆகி அவங்க கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலை இருந்தாச்சுன்னா தனிப்படை தனிப்படை அமைப்பாங்க. ஆனால் இவங்க வந்து கண் முன்ன இருக்காங்க. இவங்க தனிப்படை வச்சு வைக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியல. இதை போல தகங்கட்ட ஒழுக்கங்கட்ட பெண்மணிக்கிட்ட வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை வாங்கி வச்சுக்கிட்டு இதை போல ஒரு தனிப்படை தனிப்படை வந்து இவளோட கூலிப்படை ஆகிட்டு, இவ்வளோ முழுக்க முழுக்க தனிப்படைன்னு சொல்ல முடியாது. நிகிதாங்க ஒழுக்கங்கட்ட பெண்மணியோட கூலிப்படை ஆகி அவங்க தான் துடிக்க துடிக்க அடிச்சு ஈவகக்கமே கொஞ்சம் கூட இல்லை. மிளகாத்தூளை மிளகாத்தூளை வந்து த தண்ணி குடிக்க தண்ணி கேட்டால் மிளகாத்தூள் கலந்த தண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளவோ அட்டுழியம் நடந்திருக்குது. இதை வந்து கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. இதே த தனிப்படை போலீஸ்ன்னு சொல்கிறாங்களே, இவனுங்க வீட்டு இவங்க அண்ணன் தம்பி மாமே மச்சான் அக்கா அக்கா போகசம் தம்பி போகசம் சொந்தக்காக வேண்டியவன் ஃப்ரெண்டாக இருந்தால் இப்படி அவனை துடிக்க விட்டு கதை கதகிட்டு இருக்கான். துடிக்க விட்டு இப்படி அடிச்சு கொள்வாங்களா? கொஞ்சமா மனசாட்சி வேண்டாமா இவங்களுக்காக? இப்போ அவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் தமிழக அரசுக்கும் ஒரு ஒரு கெட்ட பேரு. இந்த கேவலமான பெண்மணியால் ஒரு பக்கம் அவங்க நல்லாட்சி நடத்திக்கிட்டு இருந்தாலும் திமுக கவர்மெண்ட் எவ்வளவோ நல்லாட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ முதலமைச்சர் வந்து நேரடியாக ஃபோன் பேசி இதெல்லாம் பண்ணுறாங்க. எவ்வளவோ அவங்க நல்லது பண்ணாலும் இதை போல ஒழுக்க ஒழுக்கங்கட்ட பெண்மணியால் அரசுக்கு ஒரு கெட்ட பேரு. அதாவது ஒருத்த ஒருத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்கான்னா அவளுடைய பின்புலம் என்னன்னு பார்க்கணும். இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் கூப்பிட்டு வச்சு அடிக்கிறது என்ன நியாயம்? இன்னொன்று என்ன பண்ணுறாங்கன்னா, அடித்து ஈவகக்கம் இல்லாமல் அடித்து கொலை பண்ணது இல்லாமல் வெக்கமே இல்லாமல் இந்த பைப்பை வச்சு அடித்து கொலை செய்யப்பட்டவரோட மனைவிகள் வந்து பிரஸ் ரிப்போர்ட்டில் போய் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தப்பு, அநியாயம், அக்கிரமம் எல்லாம் இவங்க பண்ணிட்டு இவங்க என்னமோ யோக்கியமாகி இவங்களை இவங்களை பண்றாங்க. இதே இதே தனிப்பட போலீஸ்காக போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க உங்க கணவனை அதை போல ரெண்டு அடிச்சா தாங்குவாங்க, ரெண்டு அடி பைப் வச்சு அடிச்சா தாங்குவாங்களா? நீங்க ரத்த கண்ணை உடைக்க மாட்டீங்களாமா? உங்ககிட்ட அந்த கேள்வியை கேட்க, உங்க கணவனை வந்து பைப் அடிச்சு அடிச்சாச்சுன்னா துடிக்க மாட்டீங்களா? அதே போல இந்த நிகிதாங்க ஒரு லேடியை வந்து பை இதே பிவிசி பைப்பு வச்சு நாலு அடி அடிச்சா தாங்குவாளாவா? இது இது இதெல்லாம் கொஞ்சம் சீர் தூக்கி பார்க்கணும். எவ்வளோ பக்தி அவளை கம்ப்ளைண்ட் கொடுக்கிறவளோட தகுதியை பார்க்கணும். அவ அவளை பத்தி எவ்வளவோ குற்றச்சாட்டு வருது. அவ அவ கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த இது பண்ணது ரொம்ப கண்டிக்கிற. நல்லாட்சி நடத்திக்கிட்டு இருக்க தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இது வந்து ஒரு கெட்ட பேராகுது. இதை இவங்களை இதை வந்து இதை கண்டிக்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது.
சார், இப்போ இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்பினிஷ்டா இருக்குது, முழுமையா இல்லை.
ம் ம்
போலீஸ் வந்து லாக்கல் இருக்காங்க, இவரு காணோம், காத்திருப்பட்டியில் இருக்கிறாங்க, இந்த பொண்ணு தலைமறைவு, எப்படிலாம் இருக்கு?
ம்
நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இப்போ என்னன்னா, இந்த நிக்கிதா பெண்மணியோட அப்பா வந்து டெப்டி கலெக்டர்னு சொல்றாங்க. இவங்களுக்கு முழு அளவில் ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்க, இப்போ ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் கொஞ்சம் நெருங்கிய தொடர்பு இருக்கிறதுனால அந்த பெரிய செல்வாக்கை வச்சு இந்த கேஸை தப்பில்லை த தப்பிச்சலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அதுக்கு வந்து கவர்மெண்ட் அரசாங்கம் இடம் கொடுக்கக்கூடாது. இப்போ அதை த திமுக முதலமைச்சர் அண்ணன் தளபதி எம் கே ஸ்டாலின் அவர்கள் இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம கடுமையான நடவடிக்கை எடுத்து சட்டத்தை முன்னே இவங்கள நிப்பாட்டிட்டு கட்டிக்கிடுறான். இதை இதன் மூலம் திமுக அரசுக்கு ஒரு நல்ல பேர் மக்கள்கிட்ட கிடைக்கணும். இந்த அக்கிரமமான கொலை நடந்த முடிந்தவுடன் இறுதி அஞ்சலிக்கு உடனடியாக ச சம்பந்தப்பட்ட இடத்துக்கு பனங்காட்டு படை கழக தலைவர் அண்ணன் சுபாஷ் பண்ணையாக அவர்களின் ஆலோசனைப்படி சான்றோர் மக்கள் கட்சி தலைவர் அண்ணன் ஆ அகிநாடார் மற்றும் தமிழ்நாடு நாடக சங்க தலைவர் முத்து ரமேஷ் அவர்கள் மற்றும் சிவாஜி ராஜன் அவர்கள் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு உடனே சென்று அடுத்த கட்டமாக அனைத்து யூடியூப் வலைதளங்களிலும் இதை பற்றி எடுத்து பேசிய அண்ணன் முத்து ரமேஷ் அவர்களுக்கும் மற்றும் இது இது குறித்து உடனடியாக அந்த குடும்பத்திற்கு நிதி உதவி அளித்த மற்றும் கண்டன அறிக்கை வெளியிட்ட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பிஸியான ஷெட்யூல்ல எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. Success TV சார்பாக நன்றி சார்.
அந்த இந்த எனக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த சக்சஸ் டிவிக்கும் Success TV நேயர்களுக்கும் வணக்கம், நன்றி.